அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாம்ப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
எலக்ட்ரல் பாண்டை பத்தி பல விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருந்தாலுமே கூட இந்த எலக்ட்ரல் பாண்ட்ல இருக்கக்கூடிய ரகசியமான ஒரு குறியீட்டு எண்ணை பத்தி ஏன் இன்னும் யாரும் பேசல, மேலும் இந்த S B I அதை பத்தின ஒரு தகவலை கூட யார்கிட்டையும் சொல்லல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை தான் தற்போது ஆர்டிஐ மூலமாக மக்களுக்கு உண்மை நிலைகளை வெளிப்படுத்திட்டு இருக்கக்கூடிய டிரான்ஸ்பரன்சி ஆக்டிவிட்டிஸ் என்று அழைக்கக்கூடிய அஞ்சலி பரத்வாஜ் அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய இந்த கேள்வியை பத்தியும் மற்றும் சில குறிப்பிட்ட ஒரு இருபத்தி ஆறு நிறுவனங்களோட இந்த எலக்ட்ரல் பாண்டோட பண மதிப்புகள் பத்தியும் அந்த பண மதிப்பு மொத்தமாக எங்க போயிருக்கு அப்படிங்கிற ஒரு தரவை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கிட்டத்தட்ட கடந்த நாட்கள் முழுவதுமாகவே நம்ம இந்த எலக்ட்ரல் பாண்டை பத்தி தான் நிறைய விஷயங்களை வந்துட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். இருந்தாலுமே கூட இந்த எலக்ட்ரல் பாண்டோடைய பின்னணியில இருக்கக்கூடிய சில நிறுவனங்களும் அதை வாங்கியிருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகளும் எதற்காக இந்த பணத்தை வாங்கியிருக்காங்க, எதற்காக இதை கொடுத்திருக்காங்க, எதற்காக குறிப்பிட்ட இந்த நிறுவனங்களுக்கு வந்து இந்த இடி மூலமாகவோ இல்ல சிபிஐ மூலமாகவோ ரெய்டு போனதுக்கு அப்புறமேட்டி நிறைய எலக்ட்ரல் பாண்டுகளை வந்து இவங்க வாங்கி குவிச்சிருக்காங்கிற ஒட்டுமொத்த தரவுகளையுமே நம்ம வரிசையா பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாலும் கூட மீண்டும் இந்த எலக்ட்ரல் பாண்டை பத்தின இன்னொரு ஒரு மர்மமான தகவலாக தான் தற்போது டிரான்ஸ்பரன்சி ஆக்டிவிட்டிஸாக இருக்கக்கூடிய அஞ்சலி பரத்வாஜ் அவர்கள் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு எலக்ட்ரல் பாண்டிலுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீரீஸ் நம்பர் வந்து கொடுத்திருப்பாங்க. அந்த சீரீஸ் நம்பரை வச்சு தான் தற்போது எந்த நிறுவனம் எந்த அரசியல் கட்சிகளுக்கு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஒட்டுமொத்தமான தரவுகளையும் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சு மறுபடியும் எலெக்ஷன் கமிஷன் மூலமாக வெளிப்படையாக மக்கள் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில மீண்டும் அந்த எலக்ட்ரல் பாண்டில் ஒரு குறிப்பிட்ட மறைமுகமாக ரொம்பவே லைட்டான ஒரு இடத்துல மட்டும் தெரிகிற மாதிரியும் மற்றும் புற ஊதா கதிர்கள் மூலமாக மட்டுமே புலன்படக்கூடிய வகையில ஒரு எண் வந்து பதிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த எண்ணை பத்தி ஏன் இந்த S B I எந்த விதமான தகவலையுமே வெளியிடல, அப்ப அந்த எண்ணுக்கும் யார் யாருக்கு கொடுத்திருக்காங்க, யார் யார் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த அந்த எண்களின் மூலமாக S B I வந்துட்டு ட்ராக் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு முக்கியமான கேள்வியை தான் தற்போது அஞ்சலி அவர்கள் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய பூனம் அகர்வால் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கண்ணுக்கு தெரியாத இந்த எண்களை வந்துட்டு வெறும் புற ஊதா கதிர்கள் மூலமாக மட்டும்தான் தெரியக்கூடிய ஒரு நிலையில வச்சிருக்கீங்க, அப்ப இந்த எண் எதற்காக நீங்க இங்க வந்து இந்த மாதிரி வச்சு அதை வேற ஏதாவது வகையான ட்ராக் பண்றீங்களா அப்படிங்கிற கேள்வியை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுலேயே அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அதற்காக வந்து பாத்தீங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சகம் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த பத்திரம் போலியானதாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்க இந்த மாதிரி ஒரு நம்பரை செட் பண்ணியிருக்கோம். அதர்வைஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த நம்பரை வச்சுட்டு நம்மளால இந்த பரிவர்த்தனைகள் வந்துட்டு யார் யார் கொடுக்குறாங்க, யார் யார் வாங்குறாங்க, எவ்வளவு பணம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற எந்த விதமான தரவுகளையுமே இந்த குறியீடுகள் மூலமாக எதையுமே நம்மளால ஆராய்ச்சி செய்ய முடியாது, மேலும் அந்த தரவுகளை வந்துட்டு எடுக்க முடியாது. இது வெறும் அது போலி பத்திரமா இருக்கக்கூடாது, போலி பத்திரங்கள் உருவாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க அந்த எண்ணை வந்து மறைமுகமா வச்சிருக்கோங்கிற மாதிரி ஒரு பதிலும் அரசாங்கத்தின் சார்பாக கொடுக்கப்பட்டது. இந்த மாதிரியான ஒரு பதில் மத்திய அரசாங்கத்தால கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட எஸ்பிஐ என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த மறைமுகம் எண் இருக்கு பாத்தீங்களா, அதை பத்தி ஒரு சின்ன ஒரு டீட்டெயிலை கூட கோர்ட்டுக்கோ இல்ல வேற எந்த ஒரு அரசாங்கத்திற்கோ இல்ல தனிநபருக்கோ அதை பத்தி எந்த விதமான தரவுகளையுமே வந்துட்டு கொடுக்கல அப்படிங்கறத தான் அஞ்சலி அவர்கள் மிகவும் மையப்படுத்தி கேட்டிருக்காங்க. அப்ப அந்த எண்ணை வந்து நீங்க வெறும் அது ஒரிஜினலா இல்லையாங்கிறதுக்காக மட்டும்தான் அதை வச்சிருக்கீங்களா? ஒருவேளை நீங்க அந்த எண்ணை வச்சு யார் கொடுக்குறாங்க யார் வாங்குறாங்கிற தனிப்பட்ட இந்த தரவுகளை தனிப்பட்ட வகையில சேமிப்பதற்காக கூட நீங்க உபயோகப்படுத்தி இருக்கலாம் இல்லையா? அப்ப அந்த எண்களை பத்தி நீங்க எதையுமே வந்துட்டு கோர்ட் முன்னாடி கூட நீங்க சொல்லல. இப்படிப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தான் எஸ்பிஐ மீது இருக்கக்கூடிய மற்றும் இந்த மத்திய அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய சந்தேகத்தை இன்னும் அதிகப்படுத்தும்படியாக அமைஞ்சிருக்குங்கிற வகையில தான் அவங்க வந்துட்டு தெளிவாக இதுல குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இந்த எஸ்பிஐயோட தனிப்பட்ட இந்த குறியீடு வந்து பாத்தீங்கன்னா வாங்குபவர் மற்றும் அதை பெறுபவரோட தகவலை வந்துட்டு மறைமுகமாக ரகசியமாக வச்சிருக்கிறதுக்கு மட்டும் இல்லாம ரெண்டையுமே கண்காணிக்க வர வகையில தான் நீங்க இதை பயன்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தன்னுடைய எக்ஸ் வலைதளங்கள்ல வந்துட்டு அவங்க வந்து பதிவிட்டிருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில ஆல்ரெடி நமக்கு ஏற்கனவே இந்த எலக்ட்ரல் பாண்டுல இத்தனை நிறுவனங்கள் இவ்வளோ கோடி பணத்தை கொட்டி கொடுத்திருக்காங்க, இவ்வளோ அரசியல் கட்சிகள் அந்த பணத்தை ரிசீவ் பண்ணிருக்காங்க, இவங்க மீதெல்லாம் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட கேள்வியோட தான் ஒவ்வொரு நாளும் இந்த எலக்ட்ரல் பாண்டை பத்தின தகவல்களை வந்து நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இருந்த போதிலும் தற்போது டிரான்ஸ்பரன்சி ஆக்டிவிட்டிஸாக இருக்கக்கூடிய அஞ்சலி அவர்கள் வந்துட்டு இந்த எலக்ட்ரல் பாண்டோட மோசடியில இன்னும் வலுவான விசாரணைகள் தேவை அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா இவங்க தன்னுடைய பதிவுகளின் மூலமாக வெளிப்படுத்தி சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில முன்னாள் நிதித்துறை செயலாளர் சுபாஷ் கார்கே அவர்கள் என்ன மாதிரியான ஒரு கமெண்ட்டை சொல்லியிருக்காருன்னா, எஸ்பிஐ எப்படி இந்த தரவுகளை எல்லாம் வந்துட்டு வெளியிடலாம், இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க எலக்ட்ரல் பாண்டோட இந்த ஸ்கீமுக்கே வந்துட்டு அதை வயலேட் பண்ற மாதிரி இருக்கு. முழுக்க முழுக்க எஸ்பிஐ ஸ்கீமை மதிக்காம அந்த நியூமரிக் எண்களின் மூலமாக யார் கொடுத்திருக்காங்க யார் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற எல்லா தரவுகளையும் சேமிச்சு வச்சதே மிகப்பெரிய தவறு, இது முழுக்க முழுக்க இந்த திட்டத்திற்கு எதிரான ஒரு செயல்பாடுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தோட கடுமையான விசாரணைக்கு பிறகு எஸ்பிஐ வந்துட்டு ஒட்டுமொத்தமான தரவுகளையுமே எலெக்ஷன் கமிஷன் கிட்ட கொடுத்துட்டு அவங்க வந்துட்டு பிரமாண பத்திரம் தாக்கல் செஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையை பார்த்துட்டு தான் முன்னாள் நிதித்துறை செயலாளர் அவர்கள் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது எஸ்பிஐயோட இந்த பிரமாண பத்திரமே முற்றிலுமே வந்துட்டு பொய்யானது, இந்த மாதிரில ஒரு தரவுகளை வந்து சேமிச்சு வைக்கிறதே அடிப்படையிலே முதல்ல தவறானது, இவங்க எப்படி இப்படி எல்லாம் சேமிச்சு வைக்கலாம், இது சட்ட விதிகளுக்கு எதிரானதுங்கிற வகையில இந்த மத்திய அரசாங்கத்திற்கு சப்போர்ட் பண்ணி முன்னாள் நிதித்துறை செயலாளர் அவர்கள் ஒரு கருத்தை வந்துட்டு வெளிப்படுத்தி இருக்காரு. அப்ப இந்த நிலையில பார்க்கப்படும் பொழுது கடைசியில இவ்வளோ நாளாக இந்த S B I மத்திய அரசாங்கத்திற்கு எவ்வளவோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. ஆனா அந்த தரவுகளை எல்லாமே மறைச்சு எந்த அளவுக்கு போயிட்டு உச்ச நீதிமன்றத்துல எங்களுக்கு ஜூன் வரைக்கும் டைம் வேணும் அப்படிங்கிற எல்லா விதத்திலையும் கேட்டு கடைசியில எதுவுமே முடியாது, இப்பவே சப்மிட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு ரீதியில தான் உச்ச நீதிமன்றத்துக்கு பயந்துட்டு S B I என்ன பண்றாங்கன்னா எல்லா தரவுகளையும் சமர்ப்பிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரியான சூழ்நிலையில இந்த மத்திய அரசாங்கத்துல முன்னாள் நிதித்துறை செயலாளராக இருந்திருக்கக்கூடிய சுபாஷ் கார்கே அவர்களே S B I கொடுத்திருக்கக்கூடிய இந்த பிரமாண பத்திரமே பொய்யானது அப்படிங்கிற வகையில தெரிவிக்கக்கூடிய இந்த ஒரு கருத்து தான் இன்னுமே இந்த எலக்ட்ரல் பாண்டை பத்தின சந்தேகத்தை நமக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையில அமைஞ்சிருக்கு. இப்படி ஒரு கருத்து மிக முக்கியமாக எழுப்பப்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில மறுபடியும் இந்த எலக்ட்ரல் பாண்டோட தரவுகளை ஆராய்ச்சி பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நிறுவனங்கள்ல மொத்தமா இருக்கக்கூடிய இந்த நிறுவனங்கள்ல மூன்றுல ரெண்டு பங்கு நிறுவனங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த இடி மற்றும் சிபிஐயோட விசாரணைக்கு பிறகு, அதாவது அவங்களுடைய நோட்டீஸ் அவங்க வீடு தேடி வந்ததுக்கு அப்புறமேட்டி தான் எலக்ட்ரோல் பாண்டை அதிகமாக வாங்கி குவிச்சிருக்காங்க. அதாவது இதுல மிக முக்கியமாக பார்க்கப்படும் பொழுது இருபத்தி ஆறு நிறுவனங்கள்ல ஒரு பதினாறு நிறுவனங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இடி மற்றும் சிபிஐயோட விசாரணைக்கான நோட்டீஸ் வந்ததுக்கு அப்புறமேட்டி கோடிக்கணக்கில் வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரோல் பாண்டை வாங்கியிருக்காங்க. அதுல மீதி இருக்கக்கூடிய ஆறு நிறுவனங்கள் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுங்களா? ஐயோ இந்த பதினாறு நிறுவனங்களுக்கு வந்துட்டு நோட்டீஸ் வந்துருச்சு, அதனால நம்ம இப்ப வரைக்கும் கொடுத்திருக்கக்கூடிய எலக்ட்ரோல் பாண்டோட பண மதிப்பை இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சு வாங்கலாம், அப்பதான் நம்ம பக்கம் வந்துட்டு இந்த மாதிரி இடியோ இல்ல சிபிஐயோ திரும்பாதுங்கிறதுக்காக இந்த பதினாறு நிறுவனங்களுக்கு நோட்டீஸ் போனதுக்கு அப்புறமேட்டி ஒரு குறிப்பிட்ட ஆறு நிறுவனங்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அதிக கோடி மதிப்பிலான எலக்ட்ரோல் பாண்ட் மதிப்புகளை வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, சில குறிப்பிட்ட நிறுவனங்கள் வெறும் எழுநூறு புள்ளி ஆறு அஞ்சு கோடிக்கு மட்டும்தான் எலக்ட்ரோல் பாண்டை வாங்கியிருக்காங்க. ஆனா இந்த இடி மற்றும் சிபிஐயோட விசாரணை தன்னுடைய வீடு தேடி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஆறு புள்ளி ஆறு கோடி ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரோல் பாண்டை அதிகரிச்சு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல மிக முக்கியமா ஒரு பத்து கம்பெனிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா நூறு கோடி ரூபாய்க்கும் குறையாம எலக்ட்ரோல் பாண்டை வந்து வாங்கியிருக்காங்க. அப்ப இந்த இடி மற்றும் இந்த சிபிஐ எல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துல செயல்பட்டு இருக்காங்கன்னா, இவங்களை அதிகப்படியான ஒரு எலக்ட்ரோல் பாண்டை வாங்க வைக்கிறதுக்கும் மற்ற கம்பெனிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பயமுறுத்தி அவங்களையுமே மறைமுகமாக வாங்க வைக்கிறதுக்கு தான் தன்னுடைய மிக முக்கியமான ஒரு பணியா பண்ணிட்டு இருக்கக்கூடியதை தான் இந்த எலக்ட்ரோல் பாண்டோட மொத்த தரவுகள்ல இருந்து நமக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு. இந்த இருபத்தி ஆறு நிறுவனங்கள்ல ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வாங்கியிருக்கக்கூடிய மொத்த பத்திரங்கள் ஐயாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய். இதுல பாஜகவுக்கு மட்டும் முப்பத்தி ஏழு சதவீதம் போயிருக்கு. இதை தவிர்த்து இந்த டிஎம்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி இருபத்தி ஒன்பது சதவீதம் பணம் போயிருக்கு. டிஎம்கேக்கு வந்து பதினொன்னு புள்ளி முப்பத்தி அஞ்சு சதவீதம் போயிருக்கு. பிஜேடிக்கு வந்து நாலு புள்ளி நாலு எட்டு சதவீதம் கோடி ரூபாய் பணம் போயிருக்கு. அதே மாதிரி பிஆர்எஸ்க்கு வந்துட்டு எட்டு புள்ளி அஞ்சு ஒன்பது சதவீதம் பணம் வந்து போயிருக்கு. அப்ப காங்கிரஸ்க்கு மட்டும் இதுல ஸ்பெசிபிக்கா பார்க்கும்பொழுது ஒரு மூன்று மாநிலங்கள்ல இருந்து பதினொன்னு புள்ளி ஒன்பது ஏழு சதவீத பணம் வந்து போயிருக்கு. அப்ப இந்த எலக்ட்ரோல் பாண்டின் மூலமாக அதிகப்படியாக இந்த இருபத்தி ஆறு நிறுவனங்கள்ல மட்டும் பெறப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஐயாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பது கோடியில பாஜகவுக்கு மட்டுமே முப்பத்தி ஏழு சதவீதம் போயிருக்கு. இருக்கிறதுலே வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு மட்டுமே இந்த வெறும் இந்த இருபத்தி ஆறு நிறுவனங்கள்ல இருந்தே முப்பத்தி ஏழு சதவீதம் வந்து பணம் போயிருக்கு. இப்படி ஒவ்வொரு தரவுகளையுமே நம்ம எடுத்து பார்த்துட்டு வந்துட்டே இருந்தோம்னா அதுல இருக்கக்கூடிய குறிப்பிட்ட நிறுவனங்களை மட்டுமே ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாலுமே அதுல அதிகப்படியான பணம் யாருக்கு போயிருக்குன்னா பாஜகவுக்கு தான் போயிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக தான் காங்கிரஸ், அதுக்கப்புறம் திரிணாமுல் கட்சிகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவுக்கு வந்து போயிருக்கு. இதே தொடர்ந்து தான் மாநில கட்சியாக இருக்கக்கூடிய டிஎம்கேக்கு கூட பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துல பணம் போயிருக்கு. அப்படி பார்க்கப்படும் பொழுது இந்த தரவுகள் ஒவ்வொன்றும் நமக்கு என்ன காட்டுதுன்னா அவங்க மூலமாக என்ன வகையான பெனிஃபிட்ஸை இவங்க அடைஞ்சிருக்காங்க, அதனாலதான் இவ்வளவு கோடி பணத்தை கொடுத்திருக்காங்களா, அப்ப இதுல இன்னும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய நிறுவனங்களை வந்துட்டு ஏன் இன்னும் விசாரிக்கவே ஆரம்பிக்கல, வெறும் இந்த தரவுகளை வெளியிட்டா மட்டும் போதுமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நமக்கு மறுபடியும் தோணுது. இவ்வளோ தரவுகள் வந்துட்டு இந்த எலக்ட்ரல் பாண்டோட மோசடிகளை பத்தி நமக்கு சொல்லிட்டே இருந்தாலும் கூட மீண்டும் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களோட கைதுக்கு பின்னாடி மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய இந்த சரத் சந்திர ரெட்டி அவர்கள் வந்துட்டு இந்த ஆரோபிந்தோ ஃபார்மோட ஃபவுண்டரோட பையன். இவங்க வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு ஒரு நாலு புள்ளி அஞ்சு கோடி ரூபாவை கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பெயில் வாங்கினதுக்கு அப்புறமேட்டு ஒரு ஐம்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் பணத்தை கொடுத்திருக்காங்க. ஆனா இதற்கு சம்பந்தமே இல்லாம ஆம் ஆத்மியோட தலைவராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலை ஏன் கைது நடவடிக்கையில வந்து உட்படுத்திருக்காங்க? அதற்கு வந்துட்டு மதுபான கொள்கையில குறிப்பிட்ட நிறுவனத்துக்கிட்ட இருந்து கோடிக்கணக்கான பணத்தை வாங்கியிருக்காங்க. மிக முக்கியமா சரத் சந்திரசேகர் ரெட்டி அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய வாக்குமூலத்தின் அடிப்படையில தான் இவங்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அப்ப இவங்க எவ்வளவு பணம் வாங்கியிருக்காங்க, எங்க வாங்கியிருக்காங்கிற ஒரு விஷயத்தையுமே நீங்க சொல்லாம இவங்களை எப்படி கைது செய்ய முடியும் அப்படிங்கிற வகையில தான் தற்போது ஆதிஷி அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் இப்பேற்பட்ட சூழ்நிலையில பாஜகவோட தேசிய தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டாவை தான் இங்க முதல்ல கைது செய்யணும். ஆனா இதற்கு சம்பந்தமே இல்லாத ஆம் ஆத்மியோட தலைவரை கைது செய்வதற்கு இங்க என்ன காரணம் இருக்கு, என்ன அரசியல் உள்நோக்கம் இருக்கு அப்படிங்கிற வகையில தான் ஆதிஷி அவர்கள் ரொம்ப ஆதங்கமா ஒரு பிரஸ் ரிப்போர்ட்ல குறிப்பிட்டிருக்காங்க. இதுல மிக குறிப்பிட்டு பார்க்கும் பொழுது பணத்தை வாங்கி எலக்ட்ரோல் பாண்டின் மூலமாக பயனடைஞ்சு இருக்கக்கூடிய பாஜகவை சார்ந்த யாரையுமே இங்க கைது பண்ணல. ஆனா அதற்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் வாங்கி இருக்கக்கூடிய மிக குறிப்பிட்ட குறைந்த அளவுக்கு பணத்துக்கு மட்டும் எதிர்கட்சிகளை சார்ந்த நபர்களை வந்துட்டு ஏன் கைது செய்யறாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு எதிர்கட்சி சார்பாக எழுப்பப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு கேள்வியாகவும் இங்க அமைஞ்சிருக்கு. பொதுவாவே பாஜக ஆட்சியை ஏன் இந்த அளவுக்கு குறைபாடுடைய ஒரு கட்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம் அப்படின்னா, இந்த ஆட்சியில வந்துட்டு முழுக்க முழுக்க பல ஊழல்வாத அரசியலும் மதவாத அரசியலுமே மையப்படுத்தி தான் இங்க நிறைய விஷயங்கள் வந்துட்டு நகர்த்தப்பட்டுட்டு வருது. அதுல இந்த எலக்ட்ரோல் பாண்டின் சார்பாக நடந்திருக்கக்கூடிய இந்த ஊழல்ல மட்டும் கோடிக்கணக்கான பணத்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரைவேட் நிறுவனங்கள்ட்ட இருந்து பாஜக அதிகமாக வாங்கியிருக்கிறதால மட்டும்தான் இப்ப வரைக்குமே நம்ம பாஜக மீது இருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டை இன்னும் அதிகப்படுத்திட்டு இருக்கோம். அப்ப மத்த கட்சிகள்லாம் பணம் வாங்கலையா, அப்ப அவங்க மீதும் விசாரணை வேண்டுமா அப்படின்னா கண்டிப்பா வேணும் தான். எந்த ஒரு கட்சி இந்த ஊழல்வாத அரசியலுக்கு வந்துட்டு உறுதுணையா இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல அது பாஜகவா இருந்தாலும் காங்கிரஸா இருந்தாலும் இங்க சமநிலைப்படுத்தி ரெண்டு கட்சிகளையுமே வந்துட்டு விசாரிக்கக்கூடிய நிலையில தான் இப்ப அமைஞ்சிருக்கு. இருந்தாலுமே கூட அதிகப்படியான ஊழல்வாத அரசியல்ல மையமா செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த பாஜக அரசை பத்தி தான் இன்னைக்கு நிறைய பேர் பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையிலையும் அமைஞ்சிருக்கு. இருந்தாலுமே அவங்க ஒரு கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருந்தாலும் சரி, இல்ல பல கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருந்தாலும் சரி, அந்த ஊழல் மதிப்பின் மூலமாக அந்த குறிப்பிட்ட அந்த நிறுவனங்களுக்கு எந்தெந்த மாதிரியான பலன்களை எல்லாம் அவங்க பண்ணி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒட்டுமொத்த விசாரணையுமே தொடங்கி இருக்கக்கூடிய எல்லா தரவுகளின் அடிப்படையில இன்னும் மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய தரவுகளையுமே வெளிக்கொண்டு வந்துட்டு உச்ச நீதிமன்றம் இறுதியாக தவறு செஞ்சிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில மட்டும்தான் இந்த எலக்ட்ரல் பாண்டோட இந்த ஊழல் வழக்குக்கு ஒரு முடிவு பிறக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரல் பாண்ட்ல இருக்கக்கூடிய அந்த ரகசிய எண்ணை பத்தி ஏன் S B I வந்து அரசாங்கத்திட்டயோ இல்ல தனிநபர்கிட்டயோ இல்ல நீதிமன்றத்திட்டயோ தெரிவிக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியை டிரான்ஸ்பரன்சி ஆக்டிவிட்டிஸாக இருக்கக்கூடிய அஞ்சலி அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய இந்த கேள்வியை மையப்படுத்தியும் மற்றும் சில குறிப்பிட்ட நிறுவனங்கள்ல அதிகப்படியாக இந்த பாஜகவுக்கு மட்டுமே அதிக மதிப்பிலான பணம் போயிருக்கக்கூடிய இந்த தகவலை பத்தியும் தான் இதுல மையப்படுத்தி பார்த்திருக்கோம். இனி வரக்கூடிய காணொலிகள்லையும் பல அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை காண இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.